Hello guys, good morning. இனி எல்லாருக்கே நான் மன்சாரா வணக்கம் சொல்லிடுறேன். நம்ம ஓப்பனிங் டே இருக்குது நம்ம கடைக்கு. இதுக்கு நீங்கள் வாங்க, எனக்கு கொஞ்சம் வேண்டிக்கோங்க, எனக்கு ஆசீர்வாத் கொடுத்துருங்க. நான் உங்களுக்கு நம்பி எல்லாருக்கும் நம்பில கடை போட்டிருக்கேன், துணி வச்சுருக்கேன். இது எல்லாம் பார்த்திக்கோங்க. அனுப்பர்பாளையம் ஒன்று நம்பர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ஒரு மொபைல் கடை இருக்குது பாருங்கள். மேல் நம்ம கடை இருக்குது மாடியில். இப்போது இங்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் வேண்டிக்கம் இருக்குன்னா நான் அந்த கீழே கடை பார்த்துக்கிறேன். இப்போ கீழே கீழே கடை கிடைக்கல. ஹோல்சேல் அண்ட் ரிட்டேலில் நான் இது எல்லாமே போட்டு போகிறோம். சூடிதார், டாப்பு, சாரீ, பத்து சாரீ உங்களுக்கு எல்லாம் ரீசனபிள் ரேட்டில் கிடைக்கும் ஹோல்சேல் அண்ட் ரிட்டேலில். அப்புறம் ஆரி ஒர்க்கு இறந்த வேலை டெய்லர்கார் எல்லாம் கொடுக்குற கஸ்டமர் ஏதாவது இருக்குது, எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு வேலை நம்ம கொஞ்சம் மறுபடியும் எனக்கு டெவலப் பண்ணணும். அதனால் உங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் எனக்கு மக்களை. நீங்கள் எனக்கு இந்த பார்த்தீங்களா கடை, நான் இன்றைக்கி பூஜா பண்ணியாச்சு காலையில். அதிகமாக ஆள்கிட்ட நான் சொன் சொன்னேன் ஒம்பது மணி எல்லாம் வருவாங்க. யாருக்கு சப்போஸ் நான் சொல்லலை, மறந்துட்டேன், ஆனால் கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிக்கோங்க. எனக்கு நான் நீங்கள் கண்டிப்பாக வாங்க, இங்கே வந்து எல்லாம் பார்த்திக்கோங்க. இப்போ கொஞ்சம் மெட்டீரியல் இருக்குது, ரிஸ் என்ன ரெஸ்பான்ஸ் வரும் இது பார்த்துக்கிறேன். அப்புறம் நிறைய மெட்டீரியல் வாங்க முடியும். நான் அந்த கலர் கலர்ஸ்லாம் நெட் வாங்கி வச்சுக்கிறேன். கொஞ்சம் டைமில் லைனிங்கு, சில்க் காட்டனு எல்லாமே கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். அப்புறம் வெல்வெட் எல்லா கலருமே, டிசைனர் துணி வேணும், டாப் வேணும், லெகின் வேணும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணணும். இப்போது நான் அந்த உங்களுக்கு லொக்கேஷன் எல்லா ஃபோட்டோலாம் காட்டுறேன். நம்ம கடை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரொம்ப நன்றி. பார்த்துக்கோங்க காய்ஸ். இதுதான் நம்ம நான் வாட்ஸ்அப்பில் வச்சுக்கிறேன். வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஒன்று நம்பர் பஸ் ஸ்டாப் இருக்குது. இது திருப்பூர் போகிற வழி இருக்குது. கீழே ஒரு மொபைல் ஷாப் இருக்குது, மேலே நம்ம கடை இருக்குது, சரிங்களா? இது கடையில் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறேன். கொஞ்சம் ரெடி ஆகலை, ஆனால் ஓப்பனிங் பண்ணணும் ஃபஸ்ட்டு டைம் இல்லை என்கிட்ட. அதனால் நான் வந்து அந்த அளவுக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறேன். இது நான் மண்டே ஆரி ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்களா, இது எல்லாம் நான் வந்து டாப்பு வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேல்ஸ் பண்ணணும். முந்நூறுரூவா எல்லாம் தனியாக தனியாக டிசைன் இருக்குது. ஆனால் அஞ்சு கலர் இருக்குது. ஒரே டிசைன்லாம் அஞ்சு கலர் இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் நிறைய சாரீ இருக்குது, பட்டு சாரீ இருக்குது, சிம்பிள் சாரீ இருக்குது, பாந்தினிலாம் டாப் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திக்கோங்க. இது நம்ம கடையில் இது பூஜா பண்ணியிருக்கேன் நான். ஏதாவது இருக்குது, நீங்கள் வந்து இங்கே எனக்கு ஆசீர்வாத் கொடுத்துட்டு போங்க, சரிங்களா? புரிஞ்சுங்களா? நம்ம தமிழ் எனக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் நீங்கள் வாங்க, நான் வெயிட் பண்ணிடுறேன்.